பிரச்சாரம் ஆரம்பித்திருக்கிறார். சில பேர் சொல்றாங்க, நாங்கெல்லாம் 5 நாள் வேலை செய்யறோம். இன்னைக்கு udhayanithi சொல்லியிருக்கிற, நானும் சனிக்கிழமை மட்டும் பண்ண மாட்டேன், 5 நாளும் பணியாற்றுறேன். நீங்க 5 நாளும் பணியாற்றினா என்ன விளம்பரம் பண்றீங்கன்னு தெரியும். நேற்றைய முன்தினம் கல்விக்கு முக்கியத்துவம் கொடுப்பது உண்மையிலேயே மகிழ்ச்சி தான், அதுல நான் எந்த குறையும் சொல்லல. ஆனா குறிப்பாக படிக்கும் குழந்தைகளுக்கு இருக்கும் பெரிய சவால் குடிக்கும் தந்தைகள். இதுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க? இதே மாதிரி வீட்டுக்கு முன்னால ஒரு கருப்பு எடுத்துக்கொண்டு ஸ்டாலின் அவர்கள் நாங்க ஆட்சிக்கு வந்தா TASMAC குறைப்போம்னு சொன்னாங்க. ஆனா இன்று அந்த வருமானத்தில் தான் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது, அதனால்தான் தள்ளாடி கொண்டிருக்கிறது. நாங்க தமிழகத்தை தலை நிமிர வைப்போம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு தமிழகத்தை தள்ளாட வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதே மாதிரி இன்னும் சில குழந்தைகளின் சாதனைகளை நான் மறுக்கல, ஆனா பல குழந்தைகளின் வேதனைகள் இதனால் மறைக்கப்பட்டு மறுக்கப்பட்டு வருகிறது. முதல்ல அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க அப்படின்றத நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி இன்னைக்கு தமிழகத்தை சார்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பேசுவதில் முதல் நாவடக்கம் வேணும். எத்திராஜ் கல்லூரியில போய் டிஆர்பி ராஜா என்ன பேசுறாருன்னா, Tamilnadu ல உள்ள பெண்களுக்கெல்லாம் முன்னேற்றம் வந்திருக்கு, ஏன்னா வந்து அவங்க வந்து நீங்க யாரு, நீங்க என்ன, நீங்க யாருன்னு கேட்போம். ஆனா வடநாட்டு பெண்கள் போனா உங்க கணவர் யாருன்னு கேட்போம், என்ன படித்திருக்கிறான்னு கேட்போம். பெண்களிடம் இப்படி நீங்கள் பாகுபாடை ஏற்படுத்தாதீர்கள். குழந்தைகள், படிக்கிற குழந்தைகள்கிட்ட என்ன விதையை விதைக்கிறீங்க? விஷ விதையை விதைக்கிறீங்க. என்னமோ உங்களுக்கு மட்டும்தான் தமிழ் பற்று இருக்கு, எங்களுக்கும் தமிழ் பற்று இருக்கு, நாங்களும் தமிழ் பெண்கள் தான். தமிழ் பெண் என்ற வகையில் நான் பெருமைப்படுகிறேன். அதே நேரத்துல பாரத தேசத்து பெண் என்ற வகையில நான் பெருமைப்படுகிறேன். இன்னைக்கு இளங்கோவன் சொல்றாரு, சாமியை கும்பிடுறதுனாலதான் வட இந்திய பெண்கள்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க அப்படின்னு. ராணுவத்துல பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் பெண்கள். அதே மாதிரி நாங்கெல்லாம் சாமி கும்பிடுறவங்க தான், நாங்கெல்லாம் முன்னேறலையா? ஆக இதை போல இறை நம்பிக்கையையும் வளர்ச்சியையும் இணைத்து பேசுவதை நீங்கள் முதலில் விடுங்கள். அதுவும் குறிப்பா இந்து மதத்தை சார்ந்தவர்களை நீங்கள் நிந்தனை செய்வதை விடுங்கள். இல்லைனா நிச்சயமா இந்த 2026 இறைவனை கும்பிடும் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டளிக்க மாட்டார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக அதுல முன்னாடி வந்த ஆசிரியர்களை கூப்பிட்டுருக்கலாம். படிப்பவர்கள் மத்தியில் நடிப்பவர்களை ஏன் கூப்பிட்டு தப்பு இல்ல, ஆனா அதுவே ஒரு விளம்பரமா அவங்களுக்கு தான் மக்கள்கிட்ட ஒரு இது இருக்குன்னா அப்புறம் விஜயை நீங்க எப்படி விமர்சனம் செய்ய முடியும் இல்லையா? அதே மாதிரி அது மட்டும் இல்ல, சாம்பாருக்கு கிடைத்த விளம்பரம் வேற யாருக்கும் கிடைக்கல. ஆகாகா டிடி ஒரு சாம்பாரை குடிச்சாங்க பாருங்க, அந்த சாம்பார்ல இருக்கிற நானும் சொல்றேன் பருப்பு இருக்கான்னு, இந்த சாம்பாரை நீங்க நிக்கலாம், உங்க பருப்பு இனிமே Tamilnadu ல வேகாது. அதத்தான் நீங்க இந்த சாம்பார் 5 நாளும் குடுக்குறீங்களா? அப்படியா? அதே சாம்பாரா? அதே சாம்பாரா ஊசி போன சாம்பாரா நமக்கு தெரியல. அதனால இதெல்லாம் வந்து அது எல்லாத்த விட நான் கண்டனத்துக்குரியது. இன்னைக்கு இங்க நிகழ்ச்சி நடத்துனாங்கல்ல, 5 மணிலிருந்து 8 மணி வரைக்கும் எல்லா பள்ளிகளிலும் உள்ள குழந்தைகளை இரவு வீட்டுக்கு போக விடாம அவங்கள வச்சு அவங்களுக்கு இந்த காணொலியில் இதை பார்க்க வேண்டும்னா அவங்க போய் வீட்டுல போய் தொலைக்காட்சியில பாத்துக்க போறாங்க. அவங்கள வேணா கட்டாயப்படுத்தி குழந்தைகளை அடைத்து வைத்து கட்டாயப்படுத்தி அவர்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னது. அது மட்டும் இல்லை, இதற்கு எவ்வளவு செலவு என்று எனக்கு தெரியல. அதனால இது விளம்பரம் அளவுக்கு அதிகமாக போய்கொண்டிருக்கிறது என்பதுதான். என்னை பொறுத்த மட்டும் 24 மணி நேரத்துல சில பேரின் பிரச்சனைகளை தீர்த்து இருக்கிறீங்க. ஆனா 24 மணி நேரத்துல இந்த குடிக்கும் குடும்பங்களின் பிரச்சனை என்று தீர்க்கப் போகிறீர்கள் முதல்வர் அவர்களே என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.